Meenakshi Faculty of Yoga Science and Therapy, B S c and M S c Yoga. Apply now.
Kovai Gandhipuram பகுதியில் கட்டப்பட்டு வரும் நூலகம் மற்றும் அறிவுசார் மைய கட்டுமானப் பணிகளை பொதுப்பணித்துறை அமைச்சர் எ.வ.வேலு நேரில் பார்வையிட்டு ஆய்வு செய்தார். இது தொடர்பாக செய்தியாளர்களை சந்தித்து பேசிய அமைச்சர் எ.வ.வேலு, இருநூற்று நாற்பத்தைந்து கோடி ரூபாயில் நூலகத்தின் கட்டிடமும், ஐம்பது கோடி ரூபாயில் புத்தகங்களும், ஐந்து கோடி ரூபாயில் கணினி உள்ளிட்டவற்றை சேர்த்து முன்னூறு கோடி ரூபாயில் நூலகம் அமைய உள்ளதாக தெரிவித்தார். மேலும் டிசம்பர் மாத இறுதியில் இப்பணிகள் முடியும் என்றும் சுமார் முன்னூற்று ஐந்து இருக்கைகள் கொண்ட உள்கலையரங்கம் இதில் அமைய உள்ளதாகவும் அமைச்சர் எ.வ.வேலு தெரிவித்தார்.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் கோயம்புத்தூரிலே ஒரு நூலகம் அமைக்க வேண்டும் என்று முடிவு செய்து அந்த நூலகத்திற்கும் பெரியார் அறிவு உலகம் என்ற பெயரையும் சூட்டி அவருடைய திருக்கரத்தால் ஆறு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று இந்த பணியை தொடக்கி வைத்தார்கள். தொடர்ந்து இந்த பணி முடிவடைய வேண்டும் என்ற அந்த அடிப்படையில் என்னுடைய ஆய்வு என்பது இது மூன்றாவது முறையாக இந்த ஆய்வை நான் மேற்கொண்டிருக்கிறேன். இந்த பாலத்தை பொ இந்த கட்டடத்தை நூலகத்தை பொறுத்தளவிற்கு இரநூத்தி நாற்பத்தைந்து கோடி ரூபாய் கட்டடத்திற்காகவும் நூலகத்திற்கு உள்ளே அமைய இருக்கிற பல்வேறு புத்தகங்கள் அது ஐம்பது கோடி ரூபாயிலும் கணினி போன்றவைகளை ஐந்து கோடி ரூபாயிலும் ஆக முந்நூறு கோடி ரூபாயிலே இந்த நூலகம் அமைய இருக்கிறது. இதனுடைய மொத்த அளவு ஒரு லட்சத்தி தொண்ணூற்றி எட்டாயிரம் சதுரடி பரப்பளவு கொண்ட இந்த நூலகம். இதில் தரைத்தளம் உட்பட ஏழு தளங்கள் அமைந்திருக்கிற ஒரு நூலகமாக இந்த நூலகம் அமைந்திருக்கிறது. இதற்காக அரசின் சார்பாக ஏழு ஏக்கரா நிலம் இதற்காக ஒதுக்கப்பட்டிருக்கிறது. ஒப்பந்ததாரை பொறுத்தளவுக்கு நாங்கள் ஒரு ஒரு மாதமும் இந்த பணிகளை செய்து தர வேண்டும் என்று அவருக்கு நாங்கள் ஏற்கனவே வந்து ஒரு மைல்ஸ்டோன் ப்ரோக்ராம் லிஸ்ட் நாங்கள் போட்டு கொடுத்துருக்குறோம். அந்த அடிப்படையில் டிசம்பர் மாதம் முப்பதாம் தேதிக்குள் இந்த பணியை முடித்து தர வேண்டும் என்று அரசின் சார்பாக அவருக்கு நான் கேட்டுக்கொண்டேன். அவரும் ஒப்புதல் அளித்திருக்கிறார். அந்த அடிப்படையில் தான் பணிகள் நடைபெற்று கொண்டிருக்கிறது.